வாழ்க வளமுடன். ஜூலை இருபத்தொன்னாம் தேதி டேட் குறித்து வச்சுக்கோங்க. உங்கள் டைரியில் கேலண்டரில் குறித்து வச்சுக்கோங்க. எதற்குன்னு கேட்குறீங்களா? பஞ்சபட்சி சாஸ்திரம்ன்ற பயிற்சி வகுப்பாக இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. அந்த பயிற்சி உங்கள் வாழ்க்கையே மாற்றக்கூடிய பயிற்சியாக இருக்குது. நீங்கள் நான் நிறைய தடவை நிறைய பேர் சொல்லியிருக்காங்க, ஜாதகத்தில் பார்த்துருக்காங்க, என்னென்னவோ பண்ணியிருக்காங்க, எவ்வளோ பரிகாரம் பண்ணியிருக்கேன், எதை பண்ணியும் என்னால் பெரிய லைஃப்பில் டெவலப் ஆக முடியல, நான் என்ன பண்ண தெரியலன்றவங்க பஞ்சபட்சி சாஸ்திரம் கற்றுக்கிட்டு அதில் வரக்கூடிய விஷயங்களை அவங்க பயன்படுத்தும் போது அவங்க வாழ்க்கையில் எக்கச்சக்கமான முன்னேற்றங்கள் நடந்திருக்கு. நிறைய நல்ல விஷயங்களுக்கு மாற ஆரம்பிச்சிருக்கு. இவ்வளோ பரிகாரங்கள் செஞ்சும் என்னால் நடக்க முடியாத பல விஷயங்கள் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் மூலியமாக நான் நடந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால் நீங்களும் இந்த பஞ்சபட்சி சாஸ்திரம் கற்றுக்கோங்க. உங்கள் வாழ்க்கையை திருப்பி போடக்கூடிய ஒரு சாஸ்திரம் இது. நீங்கள் நினைக்கிற மாதிரி இந்த பயிற்சி வகுப்பு ஆன்லைனில் தாங்க நடந்துக்கிட்டு இருக்கு. காலையில் ஆறு மணிலேருந்து ஏழு மணிலேருந்து கிளாஸ் நடக்குது. இதற்கான டீட்டெயில் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. எல்லாருமே கலந்துக்கலாம். இது ஆண் பெண் பெரியவங்க சின்னவங்க வயசானவங்க அந்த மாதிரி எதுவுமே பாகுபாடே கிடையாது. எல்லாருமே கலந்துக்கலாம். கலந்துக்கிட்டு நம்ம வாழ்க்கையில் முன்னேறலாம். வாழ்க வளமுடன்.